வணக்கம், நான் உங்கள் Shipu Jackie, Shaolin Kung Fu Martial Arts Academy in Tamil Nadu. நான் வேலூரில் ஷவுலின் கும்பு ட்ரைனிங் கொடுத்துன்னு இருக்கேன். அது இல்லாமல் வர்ம வைத்தியமும் பண்ணின்னு இருக்கேன். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி கூட ஒருத்தரை பார்த்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம். எனக்கு கால் வந்துச்சு, நேராக போய் பார்த்தேன். பார்த்தா 17 வருஷம் ஆச்சு அவருக்கு பக்கவாதம் வந்து. அவர் எப்படியோ கையை ஊனி குச்சி ஊனி எப்படியோ கொஞ்சம் நடந்து போயிருக்காரு. ஒரு டைம் தவறி விழுந்து இப்போ இந்த 1 வருஷத்துக்கு மேலே அவர் அப்படியே படுத்த படுக்கையாக இருந்தார். எங்களுக்கு ஃபோன் பண்ணார். நான் நேராக போய் பார்த்தேன். பார்த்துட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். முதல் ட்ரீட்மெண்ட்லேயே அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரிக்கவரி. ஏன்னா இத்தனை வருஷமாக அவரால் அந்த கால் 4 இன்ச்சுக்கு மேலே கீழே மேலே இருக்குது. அதையும் நாங்கள் உடனே சரி பண்ணோம். அந்த கை இப்படியே மடங்கி இருந்துச்சு, அதையும் நல்லா பண்ணியிருக்கோம். 10 நிமிஷம் ட்ரீட்மெண்ட்டு, அதிகபட்சம் அரை மணி நேரம் ஆச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு. மொத்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்சாச்சு. இப்போ அவர் வந்து ஒரு 25% ரெடி ஆகிட்டார். இன்னும் ஒரு 75% இருக்குது. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டே இவ்வளோ நாங்கள் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட்டில் அவர் நிச்சயம் ரொம்ப ஆரோக்கியமாகி பழைய நிலைமையில் நடக்க ஆரம்பிப்பார், குச்சி இல்லாமல். அதனால் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எங்கே இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். முடியாதவங்களுக்கு நானே அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன். சரிங்களா? எங்ககிட்ட மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, வர்மம் மட்டுமே. நன்றி.
ஐயா, எனக்கு 17 வருஷம் ஆச்சுங்க கை கால் விழுந்து.
சரிங்க.
இப்போ போன வருஷம் சாப்பிட்டு கட்டில இருந்து இறங்குனாங்க, கீழே விழுந்து கால் மழுகிச்சிச்சு.
ம். ஆ சரி. ஆ சரி.
இந்த இது வச்சு அப்புறம் நாட்டு வைத்தியம் பண்ணா எல்லாம் கட்டி எல்லாம் நல்லாச்சு.
ஆ சரிங்க.
இப்போ என்னன்னா இந்த கால் வந்து வர முடியல, இழுக்குதுங்க, ஏந்து நிக்க முடியலைங்க.
இழுக்குது. ஆ சரி சரி.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு பாதிப்பு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள்?
எது பக்கவாதம் வந்து 17 வருஷம் ஆகுது.
பக்கவாதம் வந்து 17 வருஷம் ஆகுது.
ஆமா,
17 வருஷமா அப்படியே தான் இருக்கு. கை கால் வராதான் இருக்கு.
கை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அது நரம்பு இழுக்குது.
இப்ப விழுந்த பாருங்க, அதால வந்ததுதான்.
ஆமா, 17 வருஷமா.
அதால வந்ததுதான்.
ஆனா கை கால் உங்களுக்கு வராதான் இருக்குது.
ஆமா.
அது வரல. கை காமிக்க அந்த கை அப்படியே சும்மா அவ்வளவுதான் தூக்க முடியுது. கை எப்படி இருக்கு இப்போ? மூட முடியல, மடக்க முடியல. அந்த கையை மடக்க முடியாது.
ஆ,
அதுக்கு எவ்வளோ தூரம் தூக்குறீங்க? அவ்வளோதான் தூக்க முடியுது. சரி, ஓகே. இந்த காலு இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு. இதுல வந்து ரத்தமே எதுவும் ஆகாது, அப்படியே உறைஞ்சி போயிருக்கு, சப்பி போயிருக்கு காலு.
இந்த கால் தான்.
ஓகேங்களா?
ம்
இந்த காலில் இவ்வளோ வீக்கம். இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம்.
ம்
ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய உடம்பு எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க. சரிங்களா?
சரிங்க ஐயா.
ஓகே. பாருங்க, இது இவருடைய பாதத்தை கவனிங்க. இங்க பாருங்க, இந்த காலத்துக்கும் இந்த பாதத்துக்கும் 4 இன்ச்சு மேலே கீழே இருக்கு. இடுப்புக்கு மேலே இந்த காலை பார்த்தீங்கன்னா, முட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த முட்டியை பார்த்தா தெரியும் எவ்வளோ வீக்கம் இருக்கு. அவருடைய கால் எப்படி ஏறி இருக்கு பாருங்க. 4 இன்ச்சுக்கு மேலே மேலே கீழே இருக்கு. ரெண்டு காலை நேராக பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. நம்ம இழுத்தா கூட வரல. நல்லா கவனிங்க. இப்போதான் இவருக்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துன்னு இருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ வைத்தியம் முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோ இவருடைய பாதம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. நான் ஷிப்பு ஜாக்கி ஷவுலின் கும்பு மாட்டிலார்ட்ஸ். இவருக்கு வந்து நீங்கள் இதுக்கு முன்ன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பாதம் 4 இன்ச்சுக்கு மேலே ஏறிட்டு இருந்துச்சு. இப்போ இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த பாதத்தை கீழே இறக்கியிருக்கோம். இவர்கிட்டே கேளுங்க என்ன பண்ணியிருக்குன்னு.
ஐயா, நான் பாதி என்ன சேர்ந்தவங்க ஐயா, பிச்சாண்டி என் பேரு. எனக்கு கால் வராத ரொம்ப நாள் இது பண்ணியிருந்தேன். ஐயா கிட்ட சொன்னேன், வந்து ஒரே நாள் தான் இந்த பாருங்க, நீங்களும் பார்த்தீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முன்ன பின்ன கால் இருந்தது, இப்போ இதுவாச்சு. எனக்கு படுக்கிறதுக்கே முன்ன படுக்க முடியாது, கால் இழுத்துன்னு இருக்கும்.
ம்.
ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா படுக்கிறேன்.
எத்தனை வருஷம் ஆச்சுங்க உங்களுக்கு பக்கவாதம் வந்து? அது வந்து 17ஆ?
பக்கம் அது வந்து 17 வருஷம் ஆகுது சார். இப்போ 17.
17 வருஷம். சரி சரி சரி.
17 வருஷம். இப்போ மறுபடியும் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. சுத்தமா நடக்க முடியாது இருந்தா.
சுத்தமாக நடக்க முடியாது.
இப்ப ஐயா வந்து ஊனி இப்ப பாருங்க, முன்ன படுக்கிறது கஷ்டப்படுத்தீங்களா பாருங்க, பெரிய படுக்கிற அதுதான் இன்னும் முதல் நாளே இந்த அளவுக்கு ரிலீஃப்னா இன்னும் ஒரு வாரத்துல கூட நல்லா இது வரும்.
ம் ம். ஆ ஆ, படுக்கிறீங்க. ஆ, இப்போ படுக்கிறீங்க. ஆ, சரி சரி. ஆ, உங்களுக்கு எவ்வளோ நேரம், நாங்கள் எவ்வளோ நேரம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்?
இன்னும் 10 நிமிஷம் கூட ஆகல.
10 நிமிஷம் கூட இல்லை.
ஆமா, எதுவும் இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, மருந்து மாத்திரை எதுவும் கிடையாது.
மருந்து மாத்திரை எதனா கொடுத்தோமா? மருந்து மாத்திரை எதுவும் இல்லை. அந்த கை எதனா டிஃபரன்ஸ் ஆச்சுங்களா?
இந்த கை பாருங்க, இது ரொம்ப இது வந்துச்சு பாருங்க.
ம் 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 ம்.
இது இந்த பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இது.
ஆமாம் ஆமாம்.
ஐயா ஒரே இதுதான் பண்ண இது வச்சு எனக்கு ஒதுல கொடு, வேற ஒண்ணும் இல்லை, நல்லா இதாச்சு.
ஆ, இப்போ கை நேரம் ஆயிடுச்சு. ஆ, நல்லது நல்லதுங்க. இன்னும் உங்களுக்கு ஆ,
ஐயா நீங்க அந்த வீடியோ பார்த்து எல்லாரும் இந்த பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றிங்க. ஓகே.